வணக்கம், இது உங்கள் விருப்பமான JEEVA CINEMA. Rajinikanth அவர்களுடைய வேட்டையன் படம் ட்ரெய்லர் வந்திருக்கு. வழக்கமான ரஜினிகாந்தினுடைய அதே வேகம், மின்னல் போன்ற அந்த துடிப்பு, ஒரு பேருக்குள்ளே காந்தம் ஒன்று உண்மைதானடான்னு எழுதின வரிகளுக்கு ஏற்றாற்போல 74 வயதிலும் அவர் இருக்கிறார். அப்போலோவில் இப்போ அட்மிட் ஆனாலும் செக்கப் பண்ணாலும் ஐசியூவில் இருக்கிறாரு, ஐயோ சூப்பர் ஸ்டாருக்கு சீரியஸான்னு தம்ப்நெயில் வச்சு யூடியூப்லாம் பேசிக்கிட்டு இருந்தாலும் வேட்டையன் ட்ரெய்லருங்கிறப்ப மீண்டும் அதே வேகம் ரசிகர்களிடம் வந்தது. சினிமா ஆர்வலர்களிடமும் வேட்டையன் பற்றிய ஒரு பரபரப்பு உடனே தொற்றிக்கிச்சு. அதான் ரஜினிகாந்துடைய படம். ரஜினிகாந்தை வந்து அரசியல் கொள்கை இந்த மாதிரி பல ஜாதி மதம் கட்சி இதுக்கு அப்பாற்பட்டு ரசிக்கக்கூடிய ஒரு லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. அதுதான் ரஜினிகாந்துடைய மிகப்பெரிய பலம். அவரை பிஜேபி ஆதரவாளருவாங்க, திமுக மேடையில் புகுந்து திமுகவுக்கு ஆதரவாக பேசுவார், புகுந்துக்கிட்டு உதயநிதிக்கு ஆதரவாக துரைமுருகன் ஓல்டு ஸ்டூடெண்ட்டுன்னு அவர் சொல்லுவார், ஜெயலலிதாவை விமர்சிச்சிருக்காரு, அப்புறம் ஜெயலலிதா மாதிரி தைரியலட்சுமி கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு, ராமதாஸோட சண்டை, அப்புறம் அன்புமணி பேச்சை கேட்டுட்டு சந்திரமுகி படத்தில் சிகரெட்டுக்கு பதிலாக பிஸ்கட்டையோ பபுல்காமையோ தூக்கி போட்டு பிடிப்பார். இப்படி எத்தனையோ அரசியல் கட்சிகளோட அவருக்கு முரண் இருக்கு, பிரச்சனை இருக்கு, கொள்கை ரீதியாக அவர் முரண்பட்டிருக்காரு. ஆனால் மக்கள் அவருடைய படம் வர்றப்ப இது எல்லாத்தையும் மறந்துட்டு, ஏ ரஜினிப்பா, ஆமா நம்ம ஆளுப்பா, கருப்பா இருக்கிற ஆளுப்பா, நம்ம முகத்துல இருக்கிறான்ப்பா, என்ன ஸ்டைல்ப்பா, என்ன ஸ்பீடுப்பா பா அப்படிங்கிற அந்த வேகத்துக்கு மக்களை கட்டி போடக்கூடிய ஒரு காந்தம் ரஜினிகாந்திடம் இருப்பதால் தான் அவருடைய ஒவ்வொரு படமும் ஓப்பனிங் இருக்கு. 74 வயசுல ஒருத்தர் படத்துல வந்து நிற்கிறதே பெருசு. ஆனா படத்திலேயே அவர் தான் நிற்கிறாரு, அவர் தான் படத்தையே தாங்கி நிற்கிறாருங்கிறது மிகப்பெரிய விஷயம். 25 வயசுல கேட்டை திறந்த ரஜினிகாந்த் இன்னைக்கு வேட்டையாடிக்கிட்டு இருக்காரு, இன்னும் வேட்டைங்கிற பேர்லங்கிறது பெரிய விஷயம். அந்த விதத்துல இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போதே ரஜினியுடைய வேகம், ஸ்பீடு, அதாவது ஒருத்தருடைய நடிப்பை வந்து நடிச்சு சவத்துல முட்டி இப்படி காமிக்கணும் அவசியம் இல்லை. அந்த முகத்துல அந்த அந்த வேகம், கம்பீரம், அந்த தோரணை தெரியணும். அது ரஜினிக்கு இன்னும் தெரியுது. அந்த நிற்கிற தோரணை, பேசுறது, அதுல 2-3 டயலாக்கு 4-5 சீன் இப்படி வந்து நின்று அப்படி பார்க்கறதுல கூட அவர் அழகா பண்ணியிருக்கார்.
ஒரு வாரம் ரொம்ப அதிகம். 3 நாள்ல டிபார்ட்மெண்ட்டுக்கு நல்ல பேர் வரும்.
ஸோ இந்த ட்ரெய்லர்லேயும் ரஜினிகாந்தனுடைய படம் தான் இது, ரஜினிக்கான மாஸ் தான் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. படம் 100% கமர்ஷியலாக இருக்க போகுது, பயங்கர ஸ்பீடாக இருக்க போகுதுங்கிறது இந்த ட்ரெய்லர், டீசர் இதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, கடந்த டீசர் அப்பயே நான் அந்த விமர்சனத்தை வச்சேன். படம் என்ன என்கவுண்டருக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்கே, அப்போ என்கவுண்டருக்கு ஆதரவான படமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் பலருக்கும் வந்தது. பொதுவாக ஹீரோக்கள், சூப்பர் ஹீரோக்கள் போலீஸாக நடித்தாலே என்கவுண்டர் தான். சாமி விக்ரமா இருக்கட்டும், சிங்கம் சூர்யாவாக இருக்கட்டும், காக்க காக்காவாக இருக்கட்டும், வேட்டையாடு விளையாடு கமலஹாசனாக இருக்கட்டும், உங்களுக்கு எந்த நடிகர் உங்களுக்கு வந்து போலீஸாக நடித்தாலும் என்கவுண்டரை ஒரு பெரிய விஷயம் மாதிரியும், என்கவுண்டர் பண்ணுறது சரிங்கிற மாதிரியும், மனித உரிமை மீறலாம் அயோக்கியத்தனமான அமைப்பு, ஹியூமன் ரைட்ஸுங்கிறது நமக்கு எதிரானது, இவங்கெல்லாம் கெட்டவங்களோட தொடர்பு வச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை தான் சூப்பர் ஹீரோக்கள் படங்கள்லாம் நமக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. போலீஸை ஒரு ப்ரமோட் பண்ணுறோங்கிற பேரில் போலீஸ் செய்கிற இல்லீகல் ஆக்டிவிட்டியை நியாயப்படுத்துகிற மாதிரி படங்கள் வருது. இதை நியாயமாக காவல்துறையினர் கண்டிக்கணும்.
என்னையா நாங்கள் என்ன கள்ள துப்பாக்கி யூஸ் பண்ணி மக்களை கொலை பண்ணுறோமா? நாங்கள் என்ன ரவுடிகளை வந்து கொலை செய்கிறோமா? இல்லைகளா? இல்லையே. ஆனால் உங்கள் படங்களெல்லாம் என்கவுண்டர் பண்ணுறதையும் திட்டமிட்டு கொலை செய்வதையும் ஜீப்லேருந்து இறக்கி விட்டு அவனை ஓட விட்டு சுடுறதையும் ஹீரோயிசமாக காமிக்கிறீங்க. அப்படி ஒரு போலீஸ் கூட நாங்கள் பண்ணதில்லையே அப்படின்னு நியாயப்படி போலீஸ் சொல்லணும். ஆனால் போலீஸுகளும் அதை ரசிக்கிறாங்களா என்னவோ தெரியல. சரி, இப்போ இந்த படம் அந்த மாதிரி படமா, இதுவும் என்கவுண்டர் ஆதரவு படமா அப்படிங்கிற ஒரு பெரிய விவாதம் வருது. என்னங்க ரஜினி படம் கமர்ஷியலாக இருக்கும், அதில் பெரிய கான்செப்ட், ஹியூமன் ரைட்ஸ் இந்த மாதிரிலாம் எதிர்பார்க்கக்கூடாது. ரஜினி படம் ரஜினி படம், அதில் லாஜிக் பார்க்காதீங்க, வருவார் போவார் நிற்பார் விசிலடி அவ்வளோதான் அப்படின்னு ஒரு கூட்டம் நீங்கள் சொல்லலாம். ஆனால் படத்தை இயக்குவது ஞானவேல் அவர்கள். எந்த ஞானவேல்? ஜெய் பீம் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை எடுத்தவர். ஹியூமன் ரைட்ஸுக்கு ஆதரவாகவும் போலீஸ் அட்ராசிட்டிக்கு எதிராகவும் மலைவாழ் பழங்குடியின மக்களுக்கும் பாதிக்கப்பட்ட மக்களையும் அக்யூஸ்டாக சித்தரித்து அவர்களை தேவைப்பட்டால் பண்ணையார்களிடமும் பணக்காரர்களிடமும் பணம் வாங்கி கொண்டு அவர்களை கொலை செய்பவர்களாக போலீஸ்காரங்க இருக்கிறாங்க. இப்படி நிறைய கம்யூனிட்டிஸ், குறவர், இருளர், பாரி, நிறைய சமூக மக்களை இந்த போலீஸ் இப்படி பயன்படுத்தி கொலை செய்யுது, என்கவுண்டர் பண்ணுது, இதுக்கு பின்னாடி நிறைய பேர் காப்பாற்றப்படுகிறார்கள் பணக்காரர்கள் அப்படிங்கிற ஒரு நுட்பமான ஒரு அரசியலை பேசிய படம் ஜெய்பீம். அப்படி ஒரு படம் எடுத்ததன் மூலமாக தான் ஞானவேலுக்கு மரியாதை கிடைச்சிச்சு, அவருக்கு ஒரு பரவலாக நேம் கிடைச்சிச்சு. நீங்கள் சிவகாசி திருப்பதியும் படம் தான், அதுவும் கமர்ஷியல் ஹிட்டு தான். ஆனால் ஜெய் பீமோட ஹிட்டை வந்து நீங்கள் வெறுமனே கமர்ஷியல் வெற்றின்னு மட்டும் பார்க்க முடியாது. அது பேசிய அந்த மனித உரிமை அரசியல், பழங்குடியினருக்கான ஆதரவு அரசியல், விளிம்பு நிலை மக்களுக்கான அரசியல்னு இதன் மூலமாக தான் ஞானவேலுக்கு இவ்வளவு பெரிய இடம் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு நீங்க ரஜினிகாந்த் கிட்ட நெருங்கினது காரணமே நீங்க பேசிய அந்த முற்போக்கு அரசியல் தான். அந்த முற்போக்கு அரசியலிருந்து விலகி நீங்க அரசு பயங்கரவாதத்தை ஆதரித்து போலீஸ் அட்ராசிட்டி ஆதரித்து படம் எடுத்தா உங்க ட்ரெண்டு எடுபடுமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஆனால் ஞானவேல் அவர்கள் இப்பவும் நம்புற ஞானவேலை கண்டிப்பா இந்த படம் என்கவுண்டருக்கு ஆதரவா இருக்காது. இந்த படத்தினுடைய டயலாக் எல்லாமே ரஜினி என்கவுண்டருக்கு ஆதரவா இருக்கிற மாதிரியே போகுது. டீசர்லயே அப்படிதான் இருந்தது. ஸோ என்கவுண்டருக்கு ஆதரவாகவே இந்த படம் போக போகுதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வருது. ஆனால் அமிதாப் பச்சன் பேசுகிற வசனம்ங்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து பேசுகிற வசனம். அவர் என்ன சொல்றார்? தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதி, அவசரப்பட்டு கொடுக்கும் நீதி புதைக்கப்பட்ட நீதி அப்படிங்கிற டயலாக்கை அமிதாப் பச்சன் இரண்டு இடத்தில் பதிவு செய்கிறார்.
Justice delayed is justice denied. Justice hurried is justice buried.
So Rajinikanth கண்டிப்பா அமிதாப் பச்சனின் அந்த வசனத்துக்கு எதிராக நடித்திருப்பாரா அப்படிங்கிறது சந்தேகம் தான். எனக்கு என்னமோ ட்ரெய்லர்லையும் டீசர்லையும் இது ஒரு என்கவுண்டருக்கு ஆதரவான படம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை தந்துட்டு கிளைமேக்ஸில் ட்விஸ்ட் வச்சு இந்த படத்தை முடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறதா என்னுடைய கணிப்பு. இப்போ வரையும் அப்படிதான் இருக்கு அப்படின்னு நினைப்பேன். ஒருவேளை வேட்டையன் படம் என்கவுண்டரை தீவிரமாக ஆதரிக்கிற படமாக இருந்தால் என்னுடைய விமர்சனம் வேறு மாதிரியா இருக்கும். அதில் நான் ஒருபோதும் சமரசம் செஞ்சுக்க மாட்டேன். ரஜினி படமாகவே இருந்தாலும் ஞானவேல் படமாகவே இருந்தாலும் மனித உரிமைக்கு எதிராக இருந்தால் நம்ம எதிர்க்க போகிறோம். ஆனால் என்னுடைய கணிப்பு அப்படி இருக்காது. ஏனென்றால் ரஜினி அவருக்குள் ஒரு முற்போக்கு சிந்தனை கொண்ட ஒரு படைப்பாளி இருக்கிறார். அவரை நம்ம மேக்சிமம் வந்து ஒரு வலதுசாரிகளுக்கு ஆதரவாக அவர் இருக்கிறாருங்கிற மாதிரியே நம்ம ஒரு பிம்பத்தை அவரும் ஏற்படுத்திக்கிட்டாரு. அப்படி ஒரு விஷயம் வந்துருச்சு. ஆனா உள்ளுக்குள்ள அவர் தன்னை ஒரு ப்ரோ முஸ்லீமா தான் காமிச்சிக்க விரும்புவார். ஒரு பிஜேபி ஆளா காமித்துக் கொள்ள விரும்ப மாட்டார். வள்ளி படத்துல சொல்லுவாரு, ராமர் மசூதியை இடிச்சிட்டோம், ராமர் கோயிலை கட்ட போறோங்கிறப்ப வள்ளி ரஜினி இதை ஒரு டயலாக் பேசுவார். யோ, அங்க ராமர் கோயில் கட்டி நீங்க என்னையா பண்ண போறீங்க, உங்க மனசுல உண்மையிலேயே உங்க கடவுளை வைங்க அப்படின்னு ஒரு டயலாக் வந்து வள்ளி படத்துல பேசியிருப்பார். பாபர் மசூதி இடித்த போது அதை தவறு என்று தனது படத்தில் வசனம் வைத்தவர் ரஜினி வள்ளி. அதை அவர் ஒரு ஆன்மீக மாதிரி பேசுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ அதுதான் ரஜினி. படம் ஃபெயிலியர் படம் லால் சலாம். ஆனா அதுலேயும் பிஜேபிக்கு எதிரான வசனங்களை வைத்திருப்பார், சிஏஏ சட்டத்திற்கு எதிரான வசனத்தை வைத்திருப்பார், இந்த மண்ணின் மைந்தன் முஸ்லிம்கள்ங்கிற வசனத்தை வைத்திருப்பார். ஸோ அவருக்குள்ள ஒரு ஒரு ப்ரோ ஒரு விளிம்புநிலை மக்களுக்கு ஆதரவான ஒரு முற்போக்கு அரசியலை பேசுகிற கதாநாயகங்கிற கேரக்டரை அவர் விரும்புவார். ரஜினிகாந்த் அதை விரும்பிக்கிட்டு தான் இருக்கிறார். ஸோ அவரை நீங்கள் ஒரு ENCOUNTER ஸ்பெஷலிஸ்டாகவும் காமிக்க முடியும். மனித உரிமை ஆர்வலர் நடிக்க சொன்னால் ரொம்ப விரும்பி நடிப்பார் அவர். ஏன்னா ஞானவேல் கிட்ட இது நெல்சன் லோகேஷ் கனகராஜ் படம் மாதிரி வேணாங்கிறார். அப்போ போலீஸ் அட்ராசிட்டி, இந்த ஜெயிலரில் காமிச்ச மாதிரி தலையா இருக்கிறது, போலீஸ் நினைச்சா யாரை வேணாலும் கொலை பண்ணலாம், இந்த மாதிரி விஷயங்கள் வேணாம், நான் வேற ஒரு கலருக்கு மாற விரும்புறேங்கிறார். ரஜினிகாந்துக்குள்ள ஒரு மகேந்திரன் இருக்கிறார், முள்ளுமலர் ரஜினி, ஜானி ரஜினிலாம் இன்னும் அவருக்குள்ள உயிர் போட இருக்கிறாங்க. ஸோ ரஜினியை அப்படி நம்ம பயன்படுத்தலாம். ரஜினி அதுக்கு தயாராக இருக்கிறார். அதை எப்படி நம்ம மோல்டு பண்றோங்கிறத பொறுத்து தான். ஸோ ஞானவேல் அவர்கள் இதில் என்கவுண்டருக்கு எதிராகத்தான் ரஜினிகாந்தை கிளைமேக்ஸில் பேச வைத்திருப்பார்னு நான் இப்பயும் நம்புறேன். படத்தோட டைட்டில் ஃபுல்லாக பாருங்களேன், ஏதோ ஒரு பாலியல் வன்கொடுமை நடக்குது, அவனை விடக்கூடாது அப்படின்னு பெண்கள் போராடுற மாதிரி. இதெல்லாம் பார்த்தோன்னே மக்கள்கிட்ட ஆஹா இது என்கவுண்டர் பண்ணுறதுக்கு ஆதரவான படம் தான், எவனோ ஒரு பொண்ணை ரேப் பண்ணிட்டான், அவனை நடுரோட்டில் வச்சு சுடணுங்கிற அந்த மக்களுடைய பல்ஸ், பொது புத்தியில் இந்த மாதிரி பொது புத்திக்கு வந்து சட்டம் தெரியாது, ஹியரிங்னா என்னன்னு தெரியாது, விசாரணைன்னா என்னன்னு தெரியாது. தப்பு செஞ்சுட்டானா இவன் தானா அப்படின்னா அவனான்னு தீர்மானிக்கிறதுக்கு முன்னாடி அவனை கொன்றுங்கன்னு சொல்லுவாங்க. கல்லை விட்டு எரிக்கிறது, ரோட்டில் வச்சு அடிக்கிறது, இது வந்து ஒரு பொது புத்தி. இந்த பொது புத்தி சைக்காலஜியை அரசு பயங்கரவாதம் பயன்படுத்தி கொள்ளும், காவல்துறை பயன்படுத்திக்கும். அதை தடுக்கிறதுக்கு மனித உரிமை அமைப்புகள் போராடுவாங்க. ரொம்ப மேலாட்டம் பார்த்தா மக்கள்கிட்ட அது சரிதானு தோணும், ஆமாம் அவனை நடுரோட்டுக்கு சொல்லணும். ஆனால் பின்னாடி என்ன அரசியல் இருக்குங்கிறத பலருக்கு தெரியாது. ஸோ இந்த படம் அந்த அரசியலை பேசும் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா சொல்றாங்க, நம்ம இது ஏதோ ஆபத்து இருக்குன்னு அமிதாப் பச்சன் சொல்றார். ஒரு அநீதிக்கு இன்னொரு அநீதியான வடிவம் கூடாது, அதை நீதியின் மூலமாக தான் வெல்லணும் அமிதாப் பச்சன் ஒரு டைலாக் சொல்றார் அந்த ட்ரெய்லர்ல.
அநீதியை நீதியால தான் வெல்ல முடியும், இன்னொரு அநீதியால இல்லை.
ஸோ அதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது இப்பயும் நம்புறேன் நான், என்கவுண்டருக்கு எதிராக தான் படம் இருக்கும். ஆனால் என்கவுண்டருக்கு சாதகமான காட்சிகளை போட்டு போட்டு இது என்கவுண்டருக்கு ஆதரவான படங்கிற ஒரு பிம்பத்தை ஒரு கமர்ஷியல் நோக்குக்காக, ஒரு வியாபார நோக்கத்துக்காக இப்படி செய்கிறாங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஆனால் படம் மட்டும் மனித உரிமைக்கு ஆதரவாகவும் போலீஸ் அட்ராசிட்டிக்கு எதிராகவும் மக்கள் அரசியலை பேசுகின்ற ஒரு படமாக, மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற ஒரு காவல்துறை அதிகாரியாக அமிதாப் பச்சனும் ரஜினிகாந்தும் இந்த படத்தில் நடித்திருக்கும் பட்சத்தில் வேட்டையன் மக்கள் மனதை கண்டிப்பாக தாறுமாறாக வேட்டையாடுவார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பார்ப்போம், படம் ரிலீஸ் ஆனோடனே நம்ம விமர்சனம் பண்ண போகிறோம், பேச போகிறோம். இந்த படம் ரஜினிக்கு உண்மையில் கமர்ஷியலாகவும் சரி, ஒரு நல்ல படங்கிற அடிப்படையில் ஒரு சக்ஸஸாக அமையும் தான் நான் நினைக்கிறேன், நான் நம்புகிறேன். இது போன்ற பல்வேறு விமர்சனங்கள், பார்வைகள், இதற்கு பின்னால் ஒளிந்திருக்கக்கூடிய நுட்பமான நுணுக்கங்கள்னு பல்வேறு செய்திகள் உங்களை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.